பெண்களின் திருமண வயது 9 அப்படின்னு ஈராக்குடைய நாடாளுமன்றத்துல ஒரு பில் பாஸ் பண்ணியிருக்கிறது. ஒட்டுமொத்த உலகத்தையே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. பெண்களுடைய திருமண வயது இந்த அளவிற்கு குறைக்கப்படும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இதற்கு ஈரான்ல மட்டுமின்றி சர்வதேச அளவிலும் பல்வேறு விமர்சனங்களும் எதிர்ப்பும் கிளம்பியிருக்கு. பெண்களுடைய திருமண வயதை தீர்மானிப்பதில் அடிப்படையான அறிவியல் காரணங்கள் இருக்கு. உடல்நிலையும் மன முதிர்ச்சியும் எட்டப்படணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் 18 வயது நிரம்பியதற்கு பிறகுதான் திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு பல்வேறு நாடுகள்ல சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. சில நாடுகள்ல 21 வயது அப்படின்னு குறைந்தபட்ச வயது வரம்பும் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் ஈராக்ல ஆண்களுடைய திருமண வயதை 15ஆகவும் பெண்களுடைய திருமண வயதை 9 அப்படின்னு குறைக்கக்கூடிய வகையில மசோதா ஒண்ணு அந்த நாட்டு நாடாளுமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இந்த தகவல் உலக நாடுகளையே அதிர வச்சிருக்கு. குறிப்பாக மனித உரிமை ஆர்வலர்கள், மகளிர் ஆணையங்களை கொந்தளிப்புல ஆழ்த்தி இருக்கு. புதிய சட்டத்துக்கு கடும் எதிர்ப்பும் கிளம்பி இருக்கு. இளம் பெண்களினுடைய கல்வி, சுகாதாரம், ஒட்டுமொத்த வாழ்க்கை சூழல் அப்படின்னு எல்லாமே பாதிக்கப்படும் அப்படின்னு உலகமே எச்சரிச்சுக்கிட்டு இருக்கு. பள்ளிக்கு போவதை தடுத்துவிடும், இளம் வயதிலேயே கர்ப்பம் அடைவார்கள், குடும்ப வன்முறையில் அதிகம் சிக்கிக்கொள்ளும் நிலை ஏற்படும் அப்படின்னு தொடர்ந்து எச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஈராக்கில் இப்போ திருமண வயது 18 இருக்கு. இருப்பினும் 18 வயது பூர்த்தி அடைவதற்கு முன்னாடியே 28% பெண்கள் திருமணம் செய்து கொள்வதாக யூனிசெஃப் நிறுவனம் அதிர்ச்சியூட்டக்கூடிய தகவல்களை அளித்திருக்கு. இப்போ அதிலிருந்து அப்படியே பாதியாக 9 வயதாக குறைத்து நாடாளுமன்றத்தில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. Iraq நீதித்துறை அமைச்சகத்தினுடைய பரிந்துரையின்படி புதிய சட்டமானது மத ரீதியிலான விதிமுறைகள் இல்லையெனில் சிவில் நீதிமன்ற அமைப்பின் விதிமுறைகள் என ரெண்டுல ஏதாவது ஒன்ன தேர்வு செஞ்சு பயன்படுத்திக்கலாம். ஆனா புதிய சட்டத்தால குழந்தை திருமணங்கள் அதிகமா நடக்கும் அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கு. பெண் குழந்தைகள் பெரிதும் பாதிப்புக்கு உள்ளாவாங்க. மனித உரிமை ஆர்வலர்களுடைய பார்வையில புதிய சட்டம் Iraq நாட்டை பல நூற்று ஆண்டுகள் பின்னாடி கொண்டு போயிடும் அப்படின்லாம் எச்சரிச்சிட்டு இருக்கிறாங்க. பெண்களுடைய திருமண வயதை மதவாதிகள் தீர்மானிக்கிறது ரொம்ப பெரிய சிக்கல் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. தொடர்ந்து பல்வேறு நாடுகள் இதற்கு கடுமையான எதிர்ப்பையும் தெரிவிச்சிட்டு இருக்கு. Iraq இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு இன்னும் முடிவாகவில்லை. ஆண் பெண் சமத்துவ நிலை பாதிக்கப்படும், பெண்களுடைய ஒட்டுமொத்த எதிர்காலமே கேள்விக்குறியாகக்கூடிய நிலை இருக்கிறது. அதே போல 9 வயது அப்படின்னு சொல்லும் பொழுது உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி பெண்கள் அதற்கு தயாராகி இருக்கவே மாட்டார்கள். அதே போலதான் ஆண்களுடைய திருமண வயது 15 கூட அவர்களுமே பெரிதாக உடல் அளவுல தயாராகி இருக்க மாட்டார்கள், குறிப்பாக மனதளவில் தயாராகி இருக்க மாட்டார்கள் அப்படின்ட்டு சொல்லப்படுது. 9 வயதிலேயே பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் பொழுது அவர்களுக்கு உடல் ரீதியாக பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக 9 வயதில் பெண்கள் பூப்படைவதிலிருந்து அதற்கு பிறகு திருமணம், அதற்கு பிறகு மகப்பேறு அப்படின்னு தொடர்ந்து அவர்களுடைய உடல் ரீதியாக பல்வேறு விஷயங்கள் கவனிக்கக்கூடிய நிலையில இருக்கிறதுனால இந்த விஷயத்தை மறுபரிசீலனை செய்யணும் அப்படிங்கிறது தான் உலக நாடுகள் வைக்கக்கூடிய கோரிக்கையாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கு. அதே சமயம் இந்த மசோதாவை ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இஸ்லாமிய சட்டங்கள் இளம் பெண்களை தவறான உறவிலிருந்து காக்கக்கூடிய வகையில உருவாக்கப்பட்டிருக்கு, அந்த அடிப்படையில தான் புதிய சட்டமும் இருக்கும் அப்படின்னு சொல்றது ரொம்பவே ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்துது அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்கு. இன்னுமே ஒரு சில நாடுகள்ல பெண்களுக்கு கல்வி இதெல்லாம் மறுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல திருமண வயது 9 அப்படிங்கிறது மறுபடியும் நம்மள 100 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி இழுத்து செல்லும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பிட்டு இருக்கு. Iraq அரசு இந்த முடிவை மாத்திக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.